மதுரை உசிலம்பட்டி தேனி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் உசிலம்பட்டி நகர முக்கிய பகுதிகளில் வீதி பிரச்சாரம் மேற்கொண்டார். தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தீவிர பிரச்சாரம் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் தேனி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள நாராயணசாமி ஆதரித்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகர பகுதிகளில் உள்ள முக்கிய பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வீதி பிரச்சாரம் மேற்கொண்டார். உசிலம்பட்டி மதுரை ரோட்டிலுள்ள கீழப்புதூரிலிருந்து நடைபயணமாக சாலைகளில் உள்ள கடைகள், பூ மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சுரங்கள் வழங்கி வேட்பாளர் நாராயணசாமி ஆதரவாக இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். உடன் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். உசிலம்பட்டி செய்தியாளர் சங்கர்நாத்.
டீசல் விலைகள் இதுக்குள்ள வரணுமா என்ன? ஆ. அப்படியா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காகவும் அண்ணன் நாராயணசாமி அவர்கள் ஏந்தி நிற்கின்ற வெற்றி சின்னத்துக்காகவும் ஆ, ஆ. கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நல்ல ஒரு வேளையிலே மதுரை புறநகர் மாவட்ட.